இதே குஜராத் அமுல் திறக்கிறோம், திறக்கக்கூடாது, குஜராத் அமுல் வந்து பாவின் படுத்துறோம், திறக்கக்கூடாது திறக்கக்கூடாது. இப்ப வந்துட்டானே நந்தினி கர்நாடகால வந்து என்ன பண்ண, குஜராத் பிஜேபி ஆளுநர் மாநிலத்திலிருந்து அமுல் வந்தா இங்க வந்து எந்த வியாபாரம் பண்ணக்கூடாது, இங்க ஆவின் படுத்துறோம் லெட்டர் எழுதுவீங்க. கர்நாடகாவில் உங்க தோழமை கட்சியான காங்கிரஸ் கவர்மெண்டோட நந்தினி பால் வந்தா இங்க சிவப்பு கம்பளம் கூட்டு வரவேற்பீங்கன்னா எவ்வளவு ஒரு பித்தலாட்டத்தை. நாங்கள் லோயர் மிடில் கிளாஸ் 500 யூனிட்டுக்குள்ள ஓட்டுனா மாசம் மாசம் கட்டிட்டு போறேன். இப்போ என்ன நீங்களே வம்படியா 2 மாசம் கணக்கீடு எடுத்து 500 யூனிட்டுக்கு மேலே ஓட வச்சு அதை டபுளாக சார்ஜ் ஆச்சு, டபுளாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அப்படி இருந்தும் இவ்வளோ கொட்டி கொடுத்தும் கடலில் தானே இருக்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் திரு VK. Venkatesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவின் வேலை நயினார் நாகேந்திரன் அவர் வந்து தமிழக அரசு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆவின் விலை வந்து பார்த்தீங்கன்னா நெய்யோடைய விலையை வந்து குறைக்கணும், ஏன் குறைக்காம இருக்கீங்க, gst வந்து ஆல்ரெடி குறைச்சாச்சு, அப்போ நீங்களே இதை குறைச்சிருக்கணுமே அப்படின்னு ஒரு கண்டனம் வச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, கருத்துன்றதுல பெரிய ஒரு விஷயம் இல்லைங்க. விலை ஏற்றம் வந்தால் அது மத்திய அரசு காரணம், விலையை இறக்குனா மாநில அரசினுடைய சாதனை. மத்திய அரசு 4 படிகளாக இருந்த gst முறையை 2ஆக மாத்திட்டாங்க. இது உலகத்துக்கே தெரியும். அதனுடைய ரீச்சை கொண்டு போய் சேரக்கூடாது. அன்னைக்கு டிடிவி தினகரன் உடனே நான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளில வரேன்ட்டு அன்னைக்கு தேதி அறிவிச்சு அன்னைக்கு அந்த செய்தியை மங்கடிக்கிறதுக்கான வேலையை அன்னைக்கு அவங்க பண்ணாங்க. இன்றைக்கு வந்து 4 விவாயிரத்து 28% இருந்தது, 18% இருந்துச்சு, 12% இருந்துச்சு, 8% இருந்ததை மாற்றி இன்றைக்கு 2 அடுக்காக GSTயை தமிழக இந்திய அரசு வந்து மாற்றி இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக மக்கள் நினைக்கிறாங்க. உள்ளூர்ல இருக்கக்கூடிய காருடைய விற்பனை நிலையம் அதிகமாக இருக்கிறது. ஆத்ம நிர்பார்னு சொல்லிட்டு மக்களுடைய வாங்கும் தன்மை அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வந்து தீபாவளியில பல லட்சம் கோடிக்கான வர்த்தகம் இந்த gst குறைவால வந்து வர்த்தகம் நடைபெற்றிருக்கின்றது. புள்ளி விவரம் எல்லாமே சொல்லுது. இப்ப gst வந்து உடனடியாக வந்து எப்ப குறைக்கணும், தீபாவளில இருந்தா அமுலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றப்ப மாண்புமிகு பிரதமர் வந்து இல்ல இல்ல இந்த பயனை துர்கா பூஜை வந்து மேற்கு வங்கத்தில் நவராத்திரி பூஜை ஸ்டார்ட் ஆகுது அப்பத்திலிருந்தே வரணும் அப்படின்னு சொன்னால தீபாவளிக்கு முன்னாடியே அமுல்படுத்தினாங்க. சரி, துர்கா பூஜை அப்பயே அதை அமுல்படுத்தி அந்த பல பயனை வந்து எல்லா இந்தியாவில் அனைவரும் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு 5 இலக்காவும் 18 இலக்காவும் 2 இலக்கில் தான் இன்னைக்கு gst செயல்படுகிற வேலையில. அப்ப gst இவங்க வந்து 2021 பால் விலையை 3 ரூபா குறைப்போன்னு கையெழுத்து போட்டு இப்போ 3 வருஷத்துல 3 3 ரூபா ஏத்திட்டாங்க. இப்ப பால் விலை ஏத்துறப்ப குறைச்சிட்டு அந்த டைமே நெய் விலையும் மோர் விலையும் லசி விலையும் ஐஸ்கிரீம் விலையும் அப்படியே ஏத்திட்டாங்க. அப்ப ஏத்துறப்ப ஒருத்தர் அந்த பால்வளத்துறை அமைச்சர் அன்னைக்கு மனோஜ் சொல்றாருன்னா, gst ஏறிச்சு எங்களால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னாரு. நாங்கள் சொல்றோம் gst ஏறுனா அது விட்டுரு. சரி, gst இன்னைக்கு வந்து 2 இலக்கா இறங்கியிருக்கே, அப்போ பாலை இறக்கணும், பால் இது மோரை இறக்கணும், லசியை இறக்கணும், ஸ்வீட்டை இறக்கணும், ஐஸ்கிரீமை இறக்கணும், ஏன் இறக்கலன்னு கேட்டால் அதை பற்றி வாயே திறக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஒன்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் ஏற்றிச்சுன்னா அந்த வருமானத்தை ஏன் விடணும், அப்படியே மெயின்டைன் ஆகட்டும். வருமானம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் central government வந்து GST குறைச்சா நீ GST குறைச்சி இந்நேரம் வந்து எல்லா விலையும் வந்து ஆவினுடைய விலைப்பட்டியலில் GST குறைத்த விலைப்பட்டியலை நீ வந்து பதிவிடணுமா இல்லையா? இன்னும் GST ஏற்றி நீங்க தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கிறீங்களா? அது எவ்வளவு பெரிய இது. அதே மாதிரி தான் இதுவும் மின்சார கட்டணமும் அப்படிதான். நீங்க மாதம் மாதம் மீட்டர் கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னா நான் ஏன் தண்டத்துக்கு ஒவ்வொரு மாதம் 2 மாசத்துக்கும் 5000 ரூபாய் 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும்? நான் லோயர் மிடில் கிளாஸ் 500 யூனிட்டுக்குள்ள ஓட்டுனா மாசம் மாசம் கட்டிட்டு போறேன். இப்போ என்ன நீங்களே வம்படியா 2 மாசத்துக்கு கணக்கெடு எடுத்து 500 யூனிட்டுக்கு மேல ஓட வச்சு அதை டபுளா சார்ஜ் ஆச்சு, டபுளா நீங்க சம்பாதிக்கிறீங்க. அப்படி இருந்தும் இவ்வளவு கொட்டி கொடுத்தும் கடல்ல தானே இருக்கிறீங்க. நீங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜிகோ கடல்ல தானே இருக்கு. சரி, அவ்வளவுதான் சம்பாதிக்கிறீங்க, அப்பனாச்சும் நல்லா இருக்கா அந்த நிறுவனம்? அப்பயும் கடன்ல தான் இருக்கு. அப்ப விலை ஏற்றத்தை வந்து மத்திய அரசு குறைத்தால் அந்த விலை ஏற்றத்தை மாநில அரசு குறைக்காமல் அந்த மத்திய அரசு கொடுத்த விலையிலே வைத்து லாபம் சம்பாதித்தாலும் நஷ்டத்தை தான் தொடர்ந்து நீங்க காட்டு. இங்க ஆவின் இருக்கப்ப நந்தினியோட பாலை நீங்க திறக்கிறதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தீங்க? இதே குஜராத் அமுல் திறக்கிறோம், திறக்கக்கூடாது, குஜராத் அமுல் வந்து ஆவின் படுத்துறோம், திறக்கக்கூடாது திறக்கக்கூடாது. இப்ப வந்துட்டானே நந்தினி கர்நாடகால இருந்து என்ன பண்ண? கர்நாடகால இருந்து நந்தினி திறந்து வச்சிருக்கானே, என்ன பண்ற? கேள்வி எழுப்பணும்ல. குஜராத் பிஜேபி ஆளுநர் மாநிலத்திலிருந்து அமுல் வந்தா இங்க வந்து எந்த வியாபாரம் பண்ணக்கூடாது, இது ஆவின் படுத்துரும் லெட்டர் எழுதுவீங்க. கர்நாடகாவில் உங்க தோழமை கட்சியான காங்கிரஸோட கவர்மெண்டோட நந்தினி பால் வந்தா இங்க சிவப்பு கம்பளம் கூட்டு வரவேற்பீங்கன்னா எவ்வளவு ஒரு பித்தலாட்டத்தை நோக்கி தமிழக அரசு நகர்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப GST வந்து குறைத்து விட்டால் மோர் விலையும் வெண்ணெய் விலையும் பால் விலையும் ஸ்வீட் விலையும் அங்க இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் விலையும் இன்னும் தொடர்ந்து குறைக்காமல் பழைய விலையிலே விற்று லாபம் சம்பாதித்தாலும் இன்றும் ஆவியினை நஷ்டப்படுத்தில்தான் நஷ்ட கணக்கில் தான் இந்த தமிழக அரசு காட்டுகிறதுன்றதை பொதுமக்களிடம் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் அவர்கள் சூளுரைத்து சொல்லியிருக்கிறார். மக்கள் இதை எங்க பண்ணோம்? நீங்க எங்கெங்க ஆவின்ல போய் வாங்கினா கேட்கணும். 5 இலக்கு, 18 இலக்கு. இன்னைக்கு வந்து 2 இலக்கு தான் இருக்கு, 5, 18%. அதுக்கு முன்னாடி என்ன விலை, இப்ப என்ன விலை? ஏன் நீ குறைக்கல? GST குறைஞ்சிருச்சே. ஏன் நீ இப்ப ஆவின் விலையை நீ குறைக்கல? ஏன் நீ மோர் விலையை குறைக்கல? வெண்ணெய் விலையை ஏன் குறைக்கல? ஏன் ஸ்வீட் விலையை குறைக்கல? ஏன் வந்து லசி விலையை குறைக்கல? ஏன்னா அங்க அவங்க குறைச்சிட்டாங்களே, நீ ஏன் குறைக்கல? நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் கேள்வி எழுப்பணும். அப்பதான் இதுக்கு எதிர்காலம் வருன்றத எங்களோட மாநில தலைவர் சொல்லியிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய மக்கள் விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். இன்றைக்கு எல்லாமே நீங்க எல்லாமே ஆன்லைன்ல எல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கீங்க. இன்றைக்கு GSTல எவ்வளவு ஒரு வெண்ணெய் குறைஞ்சிருக்கு, எவ்வளவு பால் இந்தியா ஃபுல்லா குறைஞ்சிருக்கிறது கணக்கிட்டு கடைக்காரிடம் சண்டையிடுங்கள் அப்படின்னு தான் நேரடியாக நம்ம கூட்டுறது.
சார், இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலில் வந்து இப்போ சபரிமலை கோயிலில் இருக்கிற அந்த 9 பேர் இறந்தாங்க முதல்ல மூச்சு முட்டி, அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து மூச்சு முட்டுது, இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவ்வளோ பிஸிலையும் வந்து அதே மாதிரி இவர் மட்டும்தான் பார்த்தோன்னா இந்த கோயில்களுக்கான சில குரல்கள்லாம் கொடுக்குற, பக்தர்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது எந்த ஆட்சி வந்தாலும் மிகப்பெரிய ஒரு கூட்டம் வரும்ன்றதை கணிக்க வேண்டியது உளவுத்துறையோட கடமை. அந்த கூட்டம் வரப்ப அந்த கூட்டத்தை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணி எந்த உயிரிழப்பு இல்லாமல் பேசிக்கான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டியது அந்த மாநில அரசினுடைய கடமை. இப்போ நீங்க கேரளா எடுத்தீங்கன்னா திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு கீழே தான் சபரிமலை இருக்கிறது. பினராயி விஜயன் இப்போ கூட ஒரு பெரிய விழா நடத்தினார். இங்கே கூட சேகர் பாபுலாம் போனார், மாண்பு முதலமைச்சர் போனா சர்ச்சையாக ஐயப்பன் சம்பந்தமான ஒரு விழா நடத்தினாங்க கேரளா. அப்ப தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்லாமல் இன்றைக்கு மத்திய அரசு அந்த இருமுடியில் இருக்கக்கூடிய தேங்காவை நீங்கள் செக் பண்ணாமல் கொண்டு போகலான்னு இன்னைக்கு விமானத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு நாயுடு வந்து தெளிவாக ஒரு பதிவிட்டிருக்காரு. மத்திய அரசு ரிஸ்க் எடுத்து இந்த அனுமதியை கொடுக்குறோம், செக் பண்ணாமல் நீங்கள் இருமுடியை ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போகலான்ற அனுமதியை விமானத்துறை அதிகாரிகள் கொடுத்துருக்காங்க. இது மத்திய அரசினுடைய பங்கு. அப்போ 10 லட்சம் பேர் ஒரே நாளில் கூடுறாங்க, 20 லட்சம் பேர் ஒரே நாளில் கூடுறாங்கன்னா இந்த 10 லட்சம் பேருக்கான அடிப்படை வசதிகளை அங்கே இருக்கக்கூடிய கேரளா அரசாங்கம் செய்து தரணும். கேரளா அரசாங்கம் செய்ய தவறியதை இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி 10 லட்சம் பேர் எங்க ஆட்கள் வந்துகிட்டு இருக்காங்க, தயவு செய்து அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் செய்து கொடுங்க அப்படின்ற அழுத்தத்தை கொடுக்கணும். அங்க வைக்கத்துக்கு ஒரு போராட்டம், இருக்கிற வேலையெல்லாம் விட்டு அங்கே போய் முதலமைச்சர் உட்காந்துருக்காருல. ஐயப்ப மலைக்கு ஒரு போராட்டம், பப்ளிசிட்டி கிடைக்கணும், இருக்கிற வேலையெல்லாம் விட்டு பினராயி இப்போ அங்கே உட்காந்துருக்காருல. இங்க டீலிமிட்டேஷன் சம்பந்தமான ஒரு கூட்டம் நடத்தினா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பினராயி இங்கே வராருல. இதெல்லாம் நடக்குதா இல்லையா? இங்க இருக்கக்கூடிய மதுரையில பெரிய மாநாடு கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவங்களுக்கான அடிப்படை வசதி எல்லாமே மாண்பு முதலமைச்சர் செஞ்சு தானே கொடுத்தாரு. பினராயி விஜயன் வந்து பேபி அன்னைக்கு தானே தேர்ந்தெடுத்தாங்க, அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலராக தேர்ந்தெடுத்தாங்களா? அப்ப நம்மளுடைய ஆட்கள் அங்க போறப்ப அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கான அழுத்தத்தை கொடுக்கணும். இந்த அரசாங்கம் அதை செய்யவே மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கும் முல்லை பெரியார் அணை பிரச்சனை கோட்டு மேலே கோட்டு போட்டு அவங்க எப்படியாவது அந்த அணையை இடிக்கணுன்றதுல பெரிய இருக்காங்க. நான் 142 வரை தண்ணியை தேங்கலாம்னு நம்ம சொல்கிறோம். அந்த பேபி அணைக்கு இருக்கக்கூடிய மரங்களை வெட்டி கொடுங்கன்னு இன்னைக்கு வரையும் வனத்துறை மேலே கேட்குறோம். இன்னைக்கு வரையும் கேரளா அரசாங்கம் அது செய்யலை. அங்கே இருக்கக்கூடிய பேபி மரங்களை வெட்டினாதான் நம்ம வந்து தண்ணிகளை தேக்க முடியும்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. அது கேட்கவே இல்லை கேரளா அரசாங்கம். கண்ணகி கோயிலை நம்மக்கிட்ட ஒப்படைங்க, இல்லை பாதைகளை நாங்கள் போட்டு தரோம், அந்த கோயில் எங்களுடைய மதுரை மண்ணுக்கு சம்மந்தமான ஒரு கோயில் நீ கேரளா எல்லையில் இருக்குது, அதற்கான பாதையை அடிப்படை வசதிகளை நாங்கள் செஞ்சுக்கிறோம், அந்த நிலத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. கேரளா அரசும் செய்யவே இல்லை. பினராயி விஜயன்ட்ட மாண்புமிகு சேகர் பாபு சொல்றாரு, குறிப்பிட்ட 10 ஏக்கர் 20 ஏக்கர் நிலத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதை அறநிலைத்துறை மேலே அடாப்ட் பண்ணிட்டு எங்கள் கேரளாவுக்கு வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களை தங்க வைக்கிறதுக்கு நாங்கள் அடிப்படை வசதிகளை பண்ணுறோம், அதற்கான சாங்ஷனை கொடுங்க. கேட்கவே இல்லை. ஆம்னி பஸ் கேரளா கிராஸ் பண்ணால் போடுறான் ஃபைனை, 10 லட்சம் கூட 20 லட்சம் கொடுங்க, 1 கோடி ரூபா கொடுங்க பண்ணுறான். இன்னைக்கு கேரளாவுக்கு எந்த ஆம்னி பஸ்ஸும் போகல. அதை பற்றி இங்கே தமிழக அரசு எங்கே கேள்வி இருக்கிறா? இல்லை. எதையுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஒரு இடத்துல 50,000 பேர் நிக்கிற இடத்துல 5 லட்சம் பேர் நின்னா அவன் சாகதான் செய்வான். ஆக்சிஜன் எப்படியா கிடைக்கும்? கூட்டம் கூடுறப்போ ஒரு இடத்துல 5,000 பேர் தான் நிக்க முடியும்னா அதிகபட்சம் 7,000 பேர் நிக்கலாம். 50,000 பேர் நின்னா மூச்சு முட்டி செத்து தானே ஆகணும். இது கூட இந்த பேசிக் அறிவு தெரியாதா? இந்த கட்டுக்கோப்பு கேரளா அரசாங்கம் தெரியாதா? உண்டியில வர பணம் மட்டும் முக்கியம், உண்டியில வர பணத்தை மட்டும் வாங்கி லொடுக்கு லொடுக்கு லொடுக்குன்னு போட்டுப்பேன். ஆனா அடிப்படை வசதி எதுவும் செஞ்சு தர மாட்டேன். பம்பையில குளிச்சுக்கிட்டு எரிமலை ஏறி சின்ன பாதை போய் பெரிய பாதை போய் தான் ஐயப்பனை தரிசனம் பண்ணுவான்னு கேட்குறோம். இன்னைக்கு நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சரே சொல்றாரு, பம்பையில குளிக்காதீங்க, அப்படியே குளிச்சாலும் மூக்கையும் காதையும் பொத்திட்டு குளிங்க அப்படின்றாங்க. ஏன்னா அவ்வளவு அசுத்தமா இருக்கு, அது மேல ஒரு அமீபா நோய் பரவுது அப்படின்றாங்க. எனக்கு அது புரியவே இல்லை. குளிக்காம கோயில் போக சொல்றீங்களா? என்ன கான்செப்ட்? அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பண்ணி தர வேண்டும். இங்க இருக்கக்கூடிய அமைச்சரோ நம்ம மாநில முதலமைச்சரோ பெரிய அழுத்தத்தை கொடுக்காதன் விளைவு உயிரிழப்புகளை தொடர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் சந்திக்கிறார்கள். நான் சொல்றது ஒரே ஒரு கேள்விதான், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக எப்படி திருப்பதி ஆந்திராவுக்கு வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் அமைந்திருக்கிறாரோ அதே மாதிரி கேரளாவுக்கு பணம் கொட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பாக கேரளாவுடைய இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில் அமைந்திருக்கிறார். அந்த ஐயப்பன் கோயில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தை கொடுத்ததே பிடிவேல் பழனிவேல் ராஜன்ற குடும்பம், மதுரத்தை சேர்ந்த குடும்பம் தான். இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. தமிழர்களோட பங்கு அங்கே அப்படி இருக்கு. உங்களுக்கு பேர் தான் ஐயப்பன் கோயில், ஆனால் வர டிவோட்டிஸ்ல 70% பேர் தமிழர்கள் தான். இங்கே கார்த்திகை மாதம் பிறந்தாவே வீட்டுக்கு 2 பேர் மாலை போட்டு போகிறான். ஆனால் அதற்கான அடிப்படை வசதிகள் இன்னைக்கு வரையும் கேரளா அரசாங்கம் ஏன் செய்யலைன்னா அதற்கான அழுத்தத்தை தமிழக அரசாங்கம் தொடர்ந்து கொடுக்கவே இல்லை. அதனால தான் நான் பட்டியலிட்டு கொண்டு காமிச்சேன் இதையெல்லாம். ஆனால் கேரளா அரசாங்கம் ஒரு வைகோ போராட்டம் வச்சு பெரியாருக்கு ஒரு சிலை திறக்கிறான், பெரியார் வைகோ போராட்டத்தில் நாங்கள் சிலை திறக்க போறோம்னா மொத ஆளாக போய் அங்கே போய் நிற்பார். ஏன் இந்த அடிப்படை வசதி செஞ்சு கொண்டு போய் சேகர் பாபு நிற்க சொல்லுங்க. 10 லட்சம்லேருந்து 20 லட்சம் பேர் போறாங்க நம்ம ஆட்கள், போய் அடிப்படை வசதி பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு உண்ணாவிரத்தை பண்ணுங்க, ஒத்துழையாமை கொடுங்க. ஏன் ஆம்னி பஸ் உள்ளோட மாட்டேன்ற, நாங்கள் தான் ஆல் இந்தியா பர்மிட் எடுத்திருக்கோம்னு அவன் சொல்றானேன்று போய் போராட்டம் பண்ணுங்க. கண்ணகி கோயிலுக்குள்ள ஏன் விட மாட்டேன்னு நிலத்தை குடியன்னு சொல்லி கேளுங்க. எதையும் கேட்க மாட்டோம். இது மட்டும் இல்லாமல் தேக்கடியிலையும் அந்த நம்ம முல்லை பெரியார் அணையில பார்வையிடுறதுக்காக தமிழன்னைன்னு சொல்லி 2 போட்டு வாங்கியிருக்காங்க. இந்த தமிழக அரசு அங்கே வாங்கி விட்டுருக்கு. அங்கே போய் இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்காக தமிழக அரசினுடைய படகுகளை, அந்த 2 படகுகளுக்கு அங்கு செல்வதற்கான அனுமதியை கேரளா அரசு இன்னைக்கு வரைக்கும் தரல. சும்மா அந்த போட்டு வீணா போய் அங்கே நிற்கிது. இதெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேருங்க. எப்படி வந்து கேரளா அரசாங்கம் தமிழக மக்களை வந்து தொடர்ந்து வஞ்சிக்கின்றதை இங்க இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மிக்க நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.